மரமாது எப்படி மாறி ஒதுங்கி இருக்கு தெரியுமா?
என்ன?
கண்ணியா எனக்கு பெத்த வாயிலான.
இப்படி உக்காந்துக்கோ.
ஐயோ என் மகனே,
உட்காரு, அப்படியே பிடி. அழுத்தாத, அப்படியே பிடி, கீழே வை.
கண்ணியா அது பத்தி எரியுதோடா என் மகனே, என் மகனே. எனக்கு பெத்த வயிறான மகனே, எனக்கு பத்தி எரியுதோடா என் மகனே, நான் பெற்ற செல்வம். என்ன தழுவீன மகனே திரகமல்லோ. ஐயோ என் மகனே,
அம்மா, ஏம்மா ஏன் இப்படி அழுது கொண்டிருக்கீங்க? என்ன காரணம்? ஏதாவது சொல்லிட்டு அழுங்களேன். நீங்க அழுறதுனால எனக்கு என்னவோ புரியவில்லை. ஏய்,
கண்ணே அது தணல் போல் எரியுதோடா தெரியலங்க.
உனக்கு தெரிஞ்சு சொல்லு. நீ ஏன் அமைதியா இருக்க? எதிரில் என்ன செய்யறாங்க, என்ன நடக்குது, ஒண்ணுமே புரியலையே. அண்ணா, ஒண்ணுமே அழுங்கம்மா, எனக்கு சொல்லுங்க.
என் கண்ணே, கண்ணே, எனக்கு பெற்றவன் இறந்து பத்தி இருந்து கொண்டிருக்கிறது. உன்னை 10 மாதம் சுமந்திருந்தவன் தழுவின திரகமல்ல எனக்கு தணலாக இருந்து கொண்டிருக்கிறப்பா. இதை எப்படி உன்னிடத்துல சொன்னால் உன் மனம் நொந்து விடுவப்பா.
அம்மா, என்னை அழைத்ததேனம்மா, நீயும் அழுவதேனம்மா? அம்மா, அழைத்ததேனம்மா, நீயும் அழுவதேனம்மா? நீயும் அழுவதேனம்மா? அம்மா, என்னை அழைச்சிட்டீங்க. அழைச்சிட்டு எந்த காரணமும் சொல்லாமல் நீங்கள் அழுது கொண்டிருக்கிறீர்கள். எப்பொழுதும் மூடி மறைக்கிறதுனால எந்த பிரயோஜனமும் கிடையாது.
ஆமா ஆமா, மூடிய மறைக்கூடாது.
சரியா?
ஆமாங்க, மூடிய மாறிக்கூடாதுங்க.
ஆமாம் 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 ஆமாம்.
ஊடு பத்திக்கிச்சுன்னு அவன் அவன் உட்காந்துட்டு அழுந்துட்டு இருக்கிறான். இவன் புடுங்கின வரைக்கும் லாபம் நினைக்கிறான்.
எது நமக்கு புடுக்க முக்கியம்.
ஆடு செத்து போச்சுன்னு எல்லாரும் அழுறாங்க. வெட்டா இவனுக்கு கொழுப்பில் அழுந்துட்டு இருக்கான். லவடிக்கு பால் உன்னை என்ன பண்ணுறதுன்னு தெரியல.
நல்லா இருக்குங்க மானாங்க.
இது வரைக்கும் குழந்தை பசங்களை தான் ரெடி பண்ணேன். இனிமே தாத்தாவங்களை பாட்டிங்களுக்கு தயார் பண்ணி மருந்து போட சொல்லிடுவேன்.
அது போகிறது போகிற கொஞ்சம் பெப்பர் போட்டு எடுத்துன்னு வர சொல்லுங்க.
கண்ணே, அங்கே பார்த்தால் போர்களை பூமியிலே பார்த்து 12 நாள் போர் நடந்து கொண்டிருக்கிறதா?
அம்மா போரா போர்களா போர்.
என்னடா ஆயிடுச்சு?
அம்மா போர் போர் முகமா போரா போர் முகம் போர் முகம்
போர் போடுறாங்க. போடா போர் போடுறாங்க.
டேய் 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 டேய், யாராவா இது? போர் போடுறா குட்டி.
போர் முகமா போர் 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 வாடாங்க.
இவன் போற இடத்துல போர். உனக்கு சந்தோஷம், நாய் சந்தோஷம் போ.
அம்மா இந்த போர் முகத்திற்கு எனக்கு எப்ப வாய்ப்பு கிடைக்கும், நான் எப்ப சண்டை போடலாம், யாரை எதிர்க்கலாம் என்று எதிர்பார்த்துக் கொண்டிருக்கிறேன். தோலை தட்டுகிறேன், புஜத்தை துளைக்கிறது, ரத்தம் கொதிக்கிறது, உடம்பெல்லாம் பட்ட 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 என்று துடித்துக் கொண்டிருக்கிறது.
ஆமா, அப்ப பிளட் டெஸ்ட் எடுங்க.
அம்மா
ரத்த கொதிப்பா.
நானும் சொல்லல சாமி, ரத்த கொதிப்புன்னு.
தூக்கி அப்படி தலைக்கலத்தை போட்டு ஒரே குப்புன்னு இறக்கிடும் பூமியில.
நானாங்க நானாங்க கலக்கா வாங்கிக்கோங்க.
அம்மாவன தாயே சொல்லு சொல்லு, போர் முகத்தில் எனக்கு
நீ போர்களும் நடந்து கொண்டிருக்கிறதா?
வேசி கலக்கா.
ஏதாவது வாய்ப்பு இருக்குதா? சொல்லுத்தை சொல்லுத்தை.
அது தேவை கலக்க விடணும் கலக்க விடணும்
இது வரைக்கும் 12 நாள் பாரத யுத்தம் நடந்து கொடுக்கிறது. 12 நாள் சண்டையிலே எனக்கு எப்பயாவது வாய்ப்பு கிடைக்குமா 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 எதிர்பார்த்து கொண்டிருக்கிறேன்.
கேட்குறாரு. வாய்.
அப்படி போருக்கு போனா நீ என் பின்னாடி வருவ.
ஆமா, நானும் வரேன் வரேன் நானும் வரேன்.
ஆமா அவனை எவனை எப்படி அடிக்கணும்?
மன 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 மன
ஓங்கி விட்டோம்.
ஏதோ நான் ஏமாந்து போய் நீ நடிக்கிற.
உன்னை அடிக்கலடா, அடிச்சிருந்தனா பூமியில போய் இறங்கி போயிட்டு.
புலி உள்ள சிங்காரப்பட்ட பஸ்ல நாய் கடி வாங்கின்னு ஓடிட்டு எனக்கு தெரியும் உன் வீரமெல்லாம். பொட்டை நாய்க்கு பயந்துன்னு ஓடி நிக்கிற நீ, என்ன அடிச்சு நிக்கிற. ஏ கலக்கா வாங்கினு
அப்படி போர்களும் 12 நாளா போர்களை பூமியில போர் நடந்து கொண்டிருக்கிறதா? இருக்கின்ற பாதி உங்க மாமாவோ உன்னுடைய அப்பாவை 2 பேர்களும் என்னிடத்தில் ஓடி வந்தார்களப்பா.
ஓடி வந்து என்ன சொன்னாங்க?
ஐயோ
உக்காந்துக்கோ.
என்ன சொன்னாங்க?
கண்ணே, அந்த பாசறை காவலுக்கு
சொல்லு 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 சொல்லு. ஏய் அம்மா ஏதோ சொல்ல போறாங்கடா. அம்மா அம்மா ஏதோ சொல்ல போறாங்கடா.
கண்ணே உன் பாதனை அறப்போம் என்றார் என் மகனே, என் மகனே.
ஏய் வேணாம், கையை நீட்டும். அம்மா ஏதோ சொல்ல போறாங்கடா. அம்மா ஏதோ சொல்ல போறாங்கடா.
அம்மா என்ன சொல்றாங்களாம் பாரு.
நீ அடிச்சல எனக்கு.
கண்ணே பாசறை காவலுக்கு
ஏன் வராங்க?
ஐயோ ஐயோ ஏங்க துணியாடு போக கலக்கப்பெல்லாம் போயிடுச்சு.
கண்ணே ஒரு பாலனை அனுப்பும் என்றார் என் மகனே மகனே கண்ணே.
சாப்பிட்ற ஒழுங்கா சாப்பிடணும்ல, ஏன் கீழே கொட்டுங்க?
அண்ணா என்ன அப்படி வேலையை பார்க்க சொல்றீங்க?
சொல்லுங்க, என்ன சொல்லுங்க?
கலக்கா போற போச்சு.
இரண்டு
சொல்லுங்க.
டம்ளர் டம்ளர் கீழே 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 டேபிள் இங்கல
சொல்லுங்க.
பாசறை காவலுக்கு
டேபிள் இங்கல டேபிள் இங்கல
பாசறை காவலுக்கு
உன்னுடைய பெரிய தந்தையார் இப்ப தனியாக பாழிகுடத்தில் இருக்கின்றாளா? நாலு பக்கமா உன்னுடைய தந்தைமார்கள்,
வீட்டுல போய் தேடு.
உன் தந்தைமார்கள் எல்லாமே சேர்ந்து நாலு பக்கமா சண்டைக்கு போகின்றார்களா?
தம்பிமார்கள் நாலு பக்கமும் போருக்கு போறாங்க.
அதனாலே அம்மா நகமோர் சண்டை என்று சொல்லத்தக்க இரும்பு தொப்பிக்காரர்கள் நாலு பக்கமும் பீமா.
சரி, சஞ்சிய கலிங்காதிபதிகளிடத்திலே சண்டைக்கு போகிறார்கள்.
ஆமா, அதற்கு எங்க பெரிய தந்தையார் தன்னும் தனியா நிற்கிறாரா?
சரி, அதற்கு என்ன? எங்க
ஐயோ பாசறையில.
பாசறையில.
ஆமா, அதனால ஒரு மகனை காவலுக்கு அனுப்புன்னு சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள்.
அதனால
அந்த அதற்கு தான் என்னால் அனுப்ப முடியாத காரணத்தினால்தான் நீ அங்க போகாத.
அவனுக்கு தெரியுமாண்டா?
ஆமாப்பா.
அம்மா, ஒரு மனிதனாக பிறந்து விட்டால் தாய் தந்தையருக்கு சேவை பண்ணணும்.
பப்புனுக்கா
அவன் தான் ஆம்பளை பிள்ளை. பொட்டை பிள்ளையா இருந்தாலும் பெற்றவங்களை கண்டிப்பா விடாது. ஆனா ஆம்பளை பிள்ளைங்க என்ன செய்யணும்? பிள்ளையாக பிறந்து விட்டால் பெற்றவங்களை கடைசி வரைக்கும் கண்கணங்காம பார்த்துக்கணும்.
ஆமாங்க.
ஒரு குழந்தையை 16-20 வயசு வரைக்கும் பெற்றவங்க என்ன செய்யறாங்க? அதை எடுத்து தாளாட்டி பாலூட்டி சீராட்டி அதற்கு அறிவை எல்லாம் புகட்டி நல்ல திறமையை புகட்டி வளர்த்து விடுகிறார்கள். வளர்த்து கல்யாணத்தை செய்து விடுகிறார்கள். கல்யாணம் செய்து முடித்த உடனே அவங்களுக்கு என்ன ஆயிருது? அந்த நேரத்தில் அவங்களுக்கு என்ன வயசா இருக்கும்?
என்ன?
குறைஞ்சது 60 வயசு கட்ட போயிட்டு இருப்பாங்க.
ஆமாம் ஆமாம்
அப்படி 60 வயது ஆன உடனே அவங்களுக்கு என்ன காலம்? முதிர்ந்த காலம்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
சரியா? அவங்க வந்து வாலிப பருவத்தை விட்டு, அதாவது முதிய பருவத்தை கீழே இறங்கி வந்துகிட்டு இருக்காங்க.
கொலை ஆமாம்.
அப்படிப்பட்ட நேரத்தில் அவர்களுக்கு பெத்த பிள்ளை எப்படி இருக்கணும்?
எப்படிங்க?
ஊன்றுகோலா இருக்கணும்.
ஆமாம் ஆமாம்.
எப்படி இருக்கணும்?
ஊந்துக்கோள்.
ஊன்றுகோலா.
ஆமாம்.
ஒரு மனிதனுக்கு ஊன்றுகோல் எதுக்காக, எதுக்கு எப்படி தாங்குது?
எப்படிங்க?
எவ்வளவு பெரிய மனிதனா இருந்தாலும் அந்த ஊன்றுகோல் தாங்கி பிடிச்சிக்குது இல்லையா?
ஆமாங்க
அது போல அந்த ஊன்றுகோலாகத்தான் இருக்க வேண்டுமே தவிர ஒரு பிள்ளை கேவலமான கோழையாக இந்த எனக்கு கிடைச்சிக்கிற மந்திரி மாதிரி இருக்கக்கூடாது.
ஆமாங்க. சத்தியமாக
அவங்க அப்பனை 10 பக்கத்து வீட்டுக்காரன் வந்து மிதிக்கிறான், 4 மிதிரா சேர்த்து மிதிரான்னு சொல்லிட்டு அவனுக்கு சரக்கு வாங்கி கொடுத்துட்டு கொஞ்சம் மிதிக்க சொல்லிட்டு வந்தான் இவன்.
சத்தியமாக அதுக்கே எங்கள் அப்பனை எங்கள் அம்மாலே கோயம்புத்தூருக்கு அனுப்பிச்சு விட்டுருக்காங்க மேஸ்திரி வேலைக்கு.
அவங்க கஷ்டத்தை செய்துட்டு இருக்காங்க.
நான் பொய் சொன்னா மதலக்கார கூட கேளு.
சரியா? அப்படி ஒரு பெத்தவங்களுக்கு பணிவிட செய்வதுதான் பணியிலே சிறந்த பணி. சரியா? ஒரு பிள்ளையாக பிறந்து விட்டால் மனுஷன் வந்து ஒன்னு தாய் தந்தையாருக்காகத்தான் உயிர் விட வேண்டுமே தவிர சாதாரண மனுஷனா வாழ்ந்து பிரயோஜனம் கிடையாது. ஆகையினால நான் என்ன செய்யணும்? பாசறைக்கு காவல், அப்படித்தானே?
அம்மாப்பா அங்க போகாத,
அம்மா இரு. ஆனா எந்த அருமை அன்னை யாரே வாழ்த்துவாய் அம்மா? எந்த அருமை அன்னையாக போற்றினேன் அம்மா, உன் இளையனுக்கு மலர் சாத்தினேன் அம்மா. எந்த அருமை அன்னையாக போற்றினேன் அம்மா, உந்தன் இளையனுக்கு மலர் சாத்தினேன் அம்மா. மன்ன தர்மராஜனுக்கு காவல் காக்கவே நான் மாதாவே சென்று வாரேன் வாழ்த்துவாய் அம்மா. மன்ன தர்மராஜனுக்கு காவல் காக்கவே மாதாவே சென்று வாரேன் வாழ்த்துவாய் அம்மா. ஏய், உன்னுடைய பாதத்திற்கு நான் கோடி வணக்கம் பண்ணியிருக்கேன். சரியா? மன்னன் தர்மராஜருக்கு நான் காவல் காக்கணும்னு எனக்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சிருக்கு.
வாய்ப்பு வாய்ப்பு.
கிடைச்சதே சிறு துளி பெருவெள்ளம்.
ஆமா
சரியா? நான் போர் முகத்தில் சென்று போரிலே நான் வெற்றி வீரனாக இருக்க வேண்டும் என்று எனக்கு ஆசை, நீண்ட நாள் ஆசை. ஆனா எனக்கு கிடைச்சிருக்கிறது ஒரு காவல் காக்கக்கூடிய வேலை. அது எங்க? பாசறையிலே காவல்.
ஆமா
பாசறைக்கு யாரும் போர் நடக்காது.
ஆமாங்க, நடக்கிறதில்ல.
பாசறையில் யாருக்காவது போர் நடக்குமாடா? நடக்காது. அங்க இருக்கக்கூடிய தர்மராஜாவுக்கு நான் காவலாக இருக்க போறேன்.
ஆமா ஆமா.
அதுதானே. அதனால நான் போயிட்டு வரேன், எனக்கு விடை கொடுத்து போயிட்டு வர சொல்லு.
போகாத கண்ணி. காவல் புரிவதற்கு மட்டும் கிடையாது, அந்த துரோணர் வந்து பெரிய தந்தையாரை கட்டி இழுத்து செல்கிறேன் என்று சொல்லி சபதம் கூறியிருக்கிறாராம் துரோணர்.
யாரு? துரோணரா?
அம்மா கண்ணே, அந்த பொன்னடி கவசம் பூண்ட கண்ணே துரோணரை வெல்ல அது உன்னால் ஆகும் மோதான் மகனே, என் மகனே. அந்த சேர்முகோ தண்ணீர சிறுவராலாகுமோ என் மகனே அபிமன்னா.
ரெண்டு ஒன்று வரும்.
பொன்னுரை கவசம் பூண்டிருக்கின்ற துரோணர் 105 பேர்களுக்கு குரு. அப்பேர் மற்றவரை வெல்லுவதற்கு யாராலே முடியாது. அன்னவர் உன் பெரிய தந்தையை கட்டி இழுத்து போகும்போது நீ சும்மா இருப்பையா?
அப்படியா?
அம்மா
அந்த பப்பர துரோணனை பஞ்சகமாக்கிறேன்.
ஒரு மொழி சொல்லியிருக்காங்க, அந்த மொழி வார்த்தை கேட்டிருக்கிறேன் நீ.
அம்மா, அவனுக்கு என்ன வேலை தெரியுமா? பாப்பான், அவன் புரோகிதம் படிப்பவன். சுக்லாம்பரதரம் விஷ்ணு சசிபர்ணம் சதுர்புஜம் பிரசன்னவதனம் பிரசோத்பதியம் சர்வ விக்னோபசம் சாந்தையே ஓம் சுவாய நமக ஏகந்தாய நமக கபிலாய நமக ஜெகன்யாய நமக அம்போதாய நமக விஜயாய நமக விக்னராஜாய நமக. இப்படி எல்லாமே நமக்கு, எல்லாமே நமக்கு.
ஆமாங்க, கம்பல்சரி.
எது இது நமக்கு?
ஆ
ஏய் வணங்க.
போடு ஒண்ணு போடு, கால் மேல போடு. அவன் தான் போடு, கால் அவன் தான் போடு.
இப்படியே பண்ணணும்னு கலக்கா கொடுத்தாரு, அவரு கூட்டு வந்து அடிப்பேன்.
மானம் மானாங்க. கேளுங்க, என்ன கேட்டீங்களே?
அவன் என்ன பண்ணுவான்?
ஓய், ஆமாங்க.
புரோகிதம் படிப்பான். யார் அந்த பாப்பான்? துரோணன்.
ஆமா,
அந்த துரோணனுக்கு நான் பயப்படுறதா?
அதானே.
அவன் என்ன பண்ணிடுவான்?
அதனால என்ன சொன்னாலும்
இவன் என்னன்னு படிக்கிறான்? கள்ளக்காய் நமக்கு, கொட்டை நமக்கு, அது உள்ள கருத்து நமக்கு, எல்லாம் நமக்கு நமக்குன்னு சொல்லி எங்க தாய் படம் எப்படி நமக்கு? எப்படி நமக்கு?
அது வேக வைக்கல நமக்கு, இது பச்சை கலக்காய் நமக்கு.
போடு.
நீ அன்னவரை வெல்வதற்கு யாரால முடியாதுன்னு சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள்.
என்ன
அப்பேர் மற்றவர் இழுத்து சென்றார். நீ சும்மா இருக்கவள் அன்னவரிடத்திலே போர் புரிய போகுவாய். அப்பேர் பெற்ற பொன்னொழி கவசம் உண்ட தோழரை வெல்வதற்கு உன்னால் ஆகாது, நீ போகாத.
என்ன ஆகுதா
மம்மி மாமா, நான் என்ன சொல்றேன்னா, இப்போ இருக்கிற பசங்களெல்லாம் எதுனா அம்மா பேசி கேட்குதுங்களா? முழங்கால் இருக்கிற வரைக்கும் தான் நம்ம புள்ள நம்ம அம்மா. அதே வளர்ந்து வாலிபம் ஆன பிறகு, அது கல்யாணம் ஆன பிறகு பொண்டாட்டி பேசி கேட்குதுங்களா, அம்மா பேசி கேட்குதுங்களா?
பொண்டாட்டி பேசு.
ஆ பாத்தியா, எத்தனை கல்யாண குட்டி உனக்கு?
அம்மா? வில்லாளிகளை குதிக்க, வில்லாளிகளை குதித்த வீரனை உணர்ந்திடாமல் அந்த புல்லகை என்னை என்னை புகழ்ந்து பேச வேண்டாம். புல்லாக என்னை எண்ணி புகழ்ந்தமே பேச வந்தார். பொல்லாத துரோணன் தன்னை புறங்களை திருவிழை செய்து மல்லாக செய்து வர விடைகொண்டு அனுப்புவாயே. வில்லாளி என்று சொல்லக்கூடிய வில் விஜயனுக்கு நான் மைந்தனாக பிறந்திருக்கிறேன். அப்படிப்பட்ட ஒரு மாவீரனை பார்த்து ஒரு புல்லுன்னு நினைச்சுக்கிட்டாங்க. அந்த துரோணனை புறங்கொடுத்திடவே முடுக்கி முடுக்கி சரியா என் பலத்தால அவனை துவம்சம் பண்ணிட்டு வருவேன். எனக்கு போயிட்டு வான்னு சொல்லி அனுப்புங்க.
ஆமாம்மா, இப்போ நான் சொன்னேன் இல்லையா, அதாவது திருமணமான பிறகு பொண்டாட்டி பேசிதான் கேட்கணும் எல்லா பிள்ளைங்களும்.
அதே தான்.
அதனால உங்க மருமக்குமார் சொன்னாரு கேட்குவாரோ என்னமோ.
இல்ல கரெக்டு தான்.
ம்.
நீ போற நல்லா உனக்கு சக்கரை இருந்தா உன வாயில சேர கொட்டுவேன்.
மானாம்மா.
பார்த்தால் மடியில இருக்கிறது தான் நம்ம பசங்க.
ஆமாம் ஆமாம்.
அதுக்கு மேல அவங்க திருமணம் செய்து விட்டால் அவங்க மனைவி உங்க அப்பா என்னை உங்க அம்மா இதை திட்டுறாங்க அடிச்சுட்டு வாங்கன்னா கண்டிப்பா வந்து அடிக்குதுங்க தானே
ஆமாம். நான்லாம் சரி செருப்பில் அடிச்சிடுறது.
அடிக்குதுங்க.
ஏய் அம்புக்குடி.
அதனால இப்ப பார்த்தா எங்க மருமகமார் இருக்காங்க, உத்திரி சுந்தரி 2 பேர் இருக்காங்க.
வாய். ஆ. ஆமாம் ஆமாம்.
அவங்க 2 பேரை அழைத்து அவங்க வார்த்தையை நிறுத்துனுங்களே, அவங்க போவாத நிறுத்துங்கன்னு சொன்னா.